அத்தியாயம் 8. ஆன்ம சமர்ப்பணம். மகோன்னதமான மாஸ்டருடன் ஆன்மீக உள்முகத் தொடர்பு பெறுவதற்காக நாம் பக்தியை பயில்கிறோம். அவர் மீது பற்றுறுதியும் பெருமதிப்பும் வைக்கிறோம். போகப்போக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அவரிடம் நெருக்கமடைவதால் மற்ற எல்லா விஷயங்களும் முக்கியத்துவத்தை இழந்துவிடுகின்றன. இதுதான் மாஸ்டரின் சங்கல்பத்திற்கு தன்னை ஒப்புவித்தல் அல்லது ஆன்ம சமர்ப்பணத்தின் ஆரம்பம். நம் பற்றுறுதி வலுக்க வலுக்க இது வளர்ந்து கொண்டே போகிறது. இது நம் மனம் ஊசலாடுவதை நிறுத்தி நம்மை ஒரு சலனமற்ற நிலைக்கு கொண்டு வருகிறது. நாளடைவில் ஏதோ ஒரு மகா சக்தி நம்மை ஆக்கிரமிப்பதையும் அது நம் மனதை எல்லாவற்றிலிருந்தும் விடுவிப்பதையும் உணர ஆரம்பிக்கிறோம். நாம் வேண்டாத செயல்களில் இருந்து விடுபட்டு நமது இந்திரியங்கள் எப்பொழுதும் சரியான முறையில் இயங்குகின்றன. ஆன்ம சமர்ப்பணம் என்றால் தன்னை பற்றிய எண்ணம் சிறிதுமற்று முழுமையாக மாஸ்டரின் சித்தப்படி நடத்தல் என்று பொருள். இந்த நிலையில் நிரந்தரமாக இருக்கும்போது அது இன்மை நிலையின் ஆரம்பத்திற்கு அழைத்துச் செல்கின்றது. நாம் மேன்மையான மாஸ்டரிடம் சரணடையும் போது மகோன்னதமான தெய்வீக சக்தியை அவரிடமிருந்து இடைவிடாமல் ஈர்த்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். இந்த நிலையில் ஒரு மனிதர் தன்னுடைய மாஸ்டரின் சித்தம் எதுவோ அதையே நினைக்கிறார், அதையே செய்கிறார். அவர் இந்த உலகத்தில் எதையும் தனது உடைமை என்று நினைப்பது இல்லை. எது ஒன்றும் தனது மாஸ்டரினால் ஒப்படைக்கப்பட்ட புனிதமான பொருள் என்றும் எந்த காரியத்தையும் அது மாஸ்டரின் விருப்பமென்றும் எண்ணிச் செய்கிறார். அவருடைய சித்தமானது மாஸ்டரின் சித்தத்திற்கு பரிபூரணமாக கீழ்ப்படுகிறது. சரணாகதி என்பதற்கு தசரத மன்னரின் மகன் பரதன் ஒரு அழகான உதாரணம்.
அயோத்தியின் மக்களை அழைத்து கொண்டு தனது சகோதரர் ராமரை ஊருக்கு திரும்புமாறு தூண்டுவதற்காக பரதன் காட்டிற்கு போனபோது அது நிகழ்ந்தது. மக்கள் யாவரும் ராமர் திரும்பி வரவேண்டுமென்று வேண்டுகோள் விடுத்தனர். பரதன் தன்னை தலைநகருக்கு திரும்பி வரச் சொன்னால் தான் வரத் தயார் என்பதே இதற்கு ராமர் அளித்த பதில். உடனே ராமரை திரும்ப அழைத்து கொண்டு போவதற்காகவே வந்த பரதனை எல்லோரும் நோக்கினார்கள். அப்பொழுது பரதன் மிக அமைதியாக, என் கடமை பின்பற்றிச் செல்வதுதானேயன்றி ஆணையிடுவது அல்ல என்று பதிலளித்தான். பகவத்கீதையும் சரணாகதி நிலையைப் பற்றி விளக்கியுள்ளது. அது சுலபமாக அடையக்கூடிய ஒன்று அல்ல. நாம் பக்தியின் ஆரம்ப விதிகளை கடைப்பிடிப்பதன் மூலம் நமது எல்லா புலன்களையும் இந்திரியங்களையும் இன்மை நிலைக்கு முழுமையாக கொண்டு சென்ற பின் சரணாகதி ஆரம்பமாகிறது. நம் மாஸ்டரை மனித உருவில் தெய்வீக நிலையிலுள்ள ஒருவராக எண்ணி அவருக்கு அடிபணிகிறோம். நாம் அவரை பற்றுறுதியுடனும் மரியாதையுடனும் நேசித்து எல்லா விதத்திலும் அவருடைய கவனத்தையும் ஆதரவையும் கவருவதற்கு முயற்சி செய்கிறோம். இதற்காக நாம் அவருடன் லௌகீக உறவு ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் அவருடன் நம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறோம். நாம் அவரை தந்தையாகவோ சகோதரராகவோ மாஸ்டராகவோ அன்பிற்குரியவர் என்றோ எண்ணுகிறோம். இந்த முறையை ஸ்ரத்தையுடன் மேற்கொண்டால் ஒரு சீடருக்கு இது மிகவும் உதவி செய்யும். இவ்வாறு ஏற்படுத்தப்பட்ட நெருக்கத்தை வளர்க்கின்ற வலிமையான தொடர்பு பக்தியும் சரணாகதியும் உள்ள நிலைக்கு அவரை கொண்டு செல்கிறது. குருவை ஒரு தாயாக பாவிப்பது சீடனுக்கு மிகவும் பொருத்தமானதாகவும் சாதகமானதாகவும் இருக்கும் என்பது என் கருத்து. அம்மா என்பவள் அன்பு, பாசம் இவற்றின் பிரத்யட்சமான உருவம். ஒரு தாயின் இதயம்தான் தன் மகனால் ஏற்படும் தொல்லைகளையும் துன்பங்களையும் பொறுமையுடன் சகித்து கொண்டு தன் மகனின் சுகத்திற்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் தான் செய்யக்கூடியனவற்றைப் பற்றி எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்க முடியும். சீடனின் ஆன்மீகத்தாயான குரு அல்லது மாஸ்டருடைய நிலையும் இதுவே. ஆகையால் குருவானவர் எப்போதும் தனது குழந்தையாகிய சீடரின் ஆன்மீக நலனில் நாட்டம் கொண்டிருப்பார்.
தாயைப் போன்ற மாஸ்டரானவர் தன் சீடரின் மீது கொண்ட அன்பு பற்றினால்தான் சீடரின் ஆன்மீகத் தாயுடன் நெருங்கிய தொடர்பு உள்ள பரம்பொருளின் கவனம் சீடரின் மீது செலுத்தப்படுகிறது. தாய்ப்பாசம் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றே. ஆனால் மக்களுக்கு குருவின் பாசத்தை பற்றி அதிகமாக தெரியாது. அதிலும் குறைவாகத்தான் கடவுளின் பாசத்தை பற்றி தெரியும். தாயின் பணியும் உண்மையான குருவின் பணியும் ஒரே மாதிரியாகவே இருக்கின்றன. தாயானவள் தன் கருப்பையில் தன் குழந்தையை சில மாதங்கள் வைத்திருக்கிறாள். அதே மாதிரி குருவும் கூட தன் ஆன்மீக குழந்தையை தன் மனமண்டலத்தில் சிறிது காலம் வைத்து கொண்டிருக்கிறார். இந்த காலத்தில் சீடர் கருப்பையில் உள்ள குழந்தையைப் போல தனக்கு வேண்டிய சக்தியை குருவினுடைய எண்ணங்களின் ஆன்மீக அலைகளில் இருந்து உறிஞ்சிக் கொண்டு வளர்ச்சியடைகிறார். காலம் கனிந்தவுடன் சீடர் ஒளி உலகில் பிறக்கிறார். அதன் பின் அவருடைய சொந்த ஆன்மீக வாழ்க்கை தொடங்குகிறது. ஒரு சீடர் தன் எல்லா உடைமைகளையும் குருவிற்கே சமர்ப்பித்துவிட்டு தன் குருவின் மனமண்டலத்தில் அடியெடுத்து வைத்தால் அவரை ஒளி உலகில் கொண்டு சேர்க்க 7 மாதங்களே ஆகும். ஆனால் குருவின் மனமண்டலத்தில் இருக்கும்போது சீடர் தனது சொந்த எண்ணங்களையும் உணர்வுகளையும் தன் நினைவில் வைத்துக் கொள்வதால் பொதுவாக இது நடந்தேற தாமதம் ஆகிறது. இப்படியாக குருவினுடைய நிலை தாயின் நிலையைப் போலவே இருப்பதை நாம் காண்கிறோம். குருவை நம்முடைய ஆன்மீக தாயாக எண்ணுவது நம்முள் அன்பு, பக்தி, சரணாகதி ஆகிய ஆன்மீக வாழ்க்கைக்கு முக்கியமான அம்சங்களை நம்முள் வளர்க்க உதவுகிறது. சீடர்களை மன்மத், குருமத் என்னும் 2 முக்கிய பிரிவுகளில் ஞானிகள் பிரித்திருக்கிறார்கள். மன்மத் என்பவர்கள் லௌகீக துன்பங்களில் இருந்து நிவாரணம் பெறுதல், செல்வம் சேர்த்தல் போன்ற இம்மாதிரியான லௌகீக நோக்கங்களை கருத்தில் கொண்டு குருவை அணுகுபவர்கள். அவர்கள் தங்கள் ஆசைகள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கும் வரைதான் குருவிடம் கீழ்ப்படுகிறார்கள். இதில் ஏமாற்றமடைந்தால் விலகிவிடுகிறார்கள். அத்தகைய சீடர்களுக்கு கீழ்ப்படிதல், பணிதல் பற்றிய எண்ணம் கூட எழுவது இல்லை. அந்நிலையில் சரணாகதியைப் பற்றிய பேச்சிற்கே இடமில்லை. குருமத் சீடர்கள் எந்த விஷயத்திலும் மாஸ்டரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிபவர்கள்.
எல்லா விதத்திலும் அவருடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்படைக்க முயற்சிப்பவர்கள். தன்னை ஒப்படைத்தல் என்பது கீழ்ப்படிதலில் இருந்து ஆரம்பிக்கிறது. ஆன்மீகத்தில் உயர்நிலைகளை அடைந்த ஒரு மாஸ்டரின் பேராற்றல் நம் மனதில் ஆழப்பதியும் போது அவர் சொல்வதை பின்பற்றி நடக்க வேண்டுமென்ற உணர்வு நம்முள்ளே எழுகிறது. ஆனால் பொதுவாக நாம் அவருடன் இருக்கும் வரைதான் இந்த உணர்வு நமக்கு இருக்கிறது. அவருடன் நாம் இல்லாத போது அவர் நம் நினைவில் இருப்பது இல்லை. அடிக்கடி அவருடன் சேர்ந்திருப்பது சிறிது காலத்தில் நமக்கு அத்தகைய மகாத்மாவுடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி அவருடைய மேன்மை நம் இதயத்தில் நிலைநாட்டப்பட ஆரம்பிக்கிறது. நம் ஆன்மீக முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் அவரை நம் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிறோம். இதன் விளைவாக நாம் அவரை அடிக்கடி நினைவு கொள்கிறோம். அவருடைய உன்னதமான திறமைகள் பற்றி நமக்கு சரியாக புரிந்த பின்னர்தான் உண்மையாக நம்மை ஒப்படைக்க ஆரம்பிக்கிறோம். அந்த வழியிலேயே சென்று அவர் கூறியுள்ளபடி பயிற்சி செய்கிறோம். நம் செயல்களால் அவரை மகிழ்விக்க நினைக்கிறோம். எது சரியானது எது தவறானது என்பது பற்றிய எண்ணமும் நம் இதயத்தில் முக்கியத்துவம் பெறத் தொடங்குகிறது. மேலும் தவறுகளை தவிர்க்க வேண்டுமென்று நாம் விரும்புகிறோம். இதன் விளைவாக நல்லொழுக்கத்தை மேற்கொண்டு நமது மேன்மையான மாஸ்டரை மகிழ்விப்பதே நம் முதன்மையான நோக்கமாகிறது. ஏனெனில் நாம் மறுபிறப்பு என்பதன் துன்பங்களில் இருந்து விடுபட விரும்புகிறோம். ஆனால் இதுவரை பகுத்தறிந்து முடிவு செய்யும் அதிகாரத்தை நம்மிடமே தக்க வைத்திருக்கிறோம். ஆகையால் நாம் செய்யும் நல்வினை தீவினைகளுக்கு நாமே பொறுப்பாகிறோம். ஆன்ம சமர்ப்பணத்தின் மேல்நிலையில் பகுத்தறிந்து முடிவு செய்யும் அதிகாரம் பெரிதும் மறைந்துவிடுகிறது. ஒருவர் எது ஒன்றையும் தன் மாஸ்டரின் சித்தம் என்று எண்ணிச் செய்கிறார். அவர் மனதில் சரி தவறு என்ற கேள்வி எழுவதே இல்லை. தன் மாஸ்டரின் சித்தப்படி நடப்பதால் எது சரியானதோ அதை மட்டுமே அவர் செய்கிறார் என்பதும், எல்லாம் தன் மாஸ்டரின் சங்கல்பம் என்ற உணர்வில் செய்வதால் அவர் சரியானதைத் தவிர வேறெதையும் செய்வதில்லை என்பதும் அவர் மனதில் உறுதியாகிறது.